அங்கே பாருங்க, தமிழை பெங்களூர்லேருந்து சென்னை கொண்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருவர் இங்கே நம்மளுக்கு வந்து இந்த செம்மொழி இந்த சொல்வேந்தர்கள் மன்றத்தை உருவாக்கி தந்தார்கள் என்றால் அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ் என்றால் நாம் இங்கே பத்து பேரை வைத்து தொடங்கினோம் என்று சொன்னீர்கள். முன்னால் வேப்ப மரத்தடியிலேயோ முன்னால் வைத்து தொடங்கினீர்கள் என்று சொன்னீர்கள். பல இடைஞ்சல்கள் இருந்தது, அதற்கிடையிலே தொடங்கினோம்னு. ஐயா, நான் என்ன சொல்வேன், மோர் கல், மோர் கூவி கூவி விற்கணும், கல் இறக்குற இடத்துல விற்றுரும். ஆனால் நாம் விற்கிறது மோர் நல்ல விஷயம், ஆனால் கல் கெட்ட விஷயம், அதை மக்கள் தேடி போவார்கள். நாம் நல்ல விஷயத்தை கூவி விற்பதில் தவறில்லை. எனவே நாம் கூவி விற்றாலும் பத்து பத்து நபர்கள் வந்தாலும் தமிழ் தமிழ்தான், சொல்வேந்தர்கள் அரங்கம் அரங்கம்தான், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இன்று இல்லை ஒரு நாள் இங்கே நானூறு பேர் கூடக்கூடிய சூழல் ஏற்படும், ஏற்பட வைப்போம் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. ஆனால் ஒன்று, நான் ஒன்று சொல்வேன், நம் மரபணுவில் தமிழன் வழி நாம் இல்லை என்றால், தமிழன் வழி நாம் இல்லை என்றால் மாண்டிடச் சம்மதம், மீண்டும் தமிழனாய் பிறப்போம். தமிழன் நம் மரபு வழியில் இல்லை என்றால் நாம் மாண்டிட சம்மதம், திருப்பி நாம் தமிழனாய் பிறப்போம் என்று நான் சொல்கிறேன். இப்படிப்பட்ட இந்த சொல்வேந்தர்கள் அரங்கிலே தமிழுக்காக இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே தமிழ் எப்படிப்பட்ட மொழி? கவியின் சுவையை பெருக்கும் அது. தமிழ் கவியின் சுவையை பெருக்கும், கலந்தோர் உயிரை உருக்கும், கலந்தோர் உயிரை உருக்கும், கவலை இருளை சிதைக்கும், கவலை என்ற இருளை சிதைக்கும், ஒரு கதிராய் உலகில் விழிக்கும், ஒரு கதிரவனாய் உலகில் விழிக்கும்.